திருத்தந்தையின் முழக்கம். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறையுரைகள், சிந்தனை பகிர்வுகள். கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையும் நமது நாகரிகமும் ஆபத்தில் இருக்கின்றன என்பதை உணர்த்துவதன் பெயர்தான் புலம்பெயர்தலாகும். நாம் தனியாக மீட்படைய முடியாது. மாறாக கடவுளின் துணையுடன் வாழ்வின் ஒளியை கண்டறிய முடியும். பணியார்வம், நிலைத்த தன்மை, தாழ்ச்சி, சான்றுள்ள வாழ்வு, கடவுளின் அருள் போன்றவற்றுடன் நாம் ஒவ்வொருவரும் பிறர் வாழ்வில் ஒளிரும் விளக்குகளாக சுடர்விட முடியும். மீட்பராகிய இயேசு வறுமை, துன்பம், நிறை குறைகள் என நாம் இருக்கும் நிலையிலேயே நம்மை நாடி வருகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் மீண்டெழவும், மன்னிக்கப்படவும், மீட்கப்படவும் நம்மை போல் நமக்காக வருகிறார். முதலில் கடவுளையும், இரண்டாவது அயலாரையும், மூன்றாவதாக படைப்பையும் அன்பு கூர நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். உடன் பிறந்த உணர்வு நிலைகளை பகிர்ந்து அன்பின் பாதையில் அர்ப்பணத்துடன் நம்பிக்கையுடனும் நடை போடுவோம். மனித உயிர்களை மீட்பதும் அவற்றை பேணி காப்பதும் நமது முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இன்று நாம் ஏராளமான செய்திகள் மற்றும் புள்ளி விவரங்களில் மூழ்கிவிடுகிறோம். ஆனால் இந்த எண்களுக்கு பின்னால் மனித முகங்கள் இருப்பதை நாம் அடிக்கடி மறந்து விடுகிறோம். ஆம், திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பலதரப்பட்ட மக்களுக்கு தம்முடைய அறிவுரைகளை இறைவனோடு இணைத்து பறைசாற்றி வருகிறார். நாமும் இச்செய்திகளுக்கு செவி கொடுத்து அதனை உணர்ந்தவர்களாய் வாழ்வோம். திருத்தந்தையின் முழக்கம் தொடரும். நன்றி.